50 வருஷம் வாடகை வீட்டுல இருந்தா அந்த வீடு நமக்கு சொந்தமா? உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்கிற தீர்ப்பு ஷாக் ஆக்குது. நிலைமை இதுதான். நீங்க வாடகை வீட்டுல 5 வருஷம் இருக்கீங்களா, இல்ல 50 வருஷமா வாடகை கொடுத்துட்டு இருக்கீங்களா? எத்தனை வருஷம் இருந்தாலும் அந்த வீடு உங்களுக்கே சொந்தம்னு உரிமை கொண்டாட முடியாதுன்னு சுப்ரீம் கோர்ட் இப்ப தெளிவா சொல்லிட்டாங்க. சென்னையில இருந்து கோவை வரைக்கும் வாடகை வீட்டுல இருக்கிற பலருக்கும் இது ஒரு பெரிய குழப்பமா இருந்துச்சு. Adverse Possession சட்டத்தை வச்சு இனி மேலும் யாரும் உரிமை கோர முடியாதுன்னு சுப்ரீம் கோர்ட் தெளிவா சொல்லிட்டாங்க. உரிமையாளரோட அனுமதியோட தான் இருக்கீங்க, அதுதான் இங்க முக்கியம்னு நீதிபதிகள் அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கு எப்படி வந்துச்சுன்னா, ஒருத்தர் 30 வருஷமா வாடகை கொடுத்துட்டு இருந்தவர் திடீர்னு நான் தான் சொந்தக்காரன்னு உரிமை கோரினாரு. காரணம், குறிப்பிட்ட காலம் கழிச்சு உரிமையாளர் எதுவும் கேட்கலனா Adverse Possession படி நாம தான் உரிமையாளர்னு சொன்னாரு. ஆனா உச்ச நீதிமன்றம் அதை திட்டவட்டமா மறுத்துட்டாங்க. நீங்க வாடகை ஒப்பந்தத்துல இருக்கீங்க, இது சட்டப்பூர்வமான உறவு, அதனால இந்த சட்டம் இங்க வேலை செய்யாதுன்னு பழைய தீர்ப்புகளை கூட மேற்கோள் காட்டி தெளிவுபடுத்திருக்காங்க. அதனால நண்பர்களே, நீங்க எத்தனை வருஷம் வாடகை கொடுத்தாலும் உரிமையாளரோட சம்மதம் இருக்கிற வரைக்கும் அந்த வீட்டை சொந்தம் கொண்டாட முடியாது. இந்த தீர்ப்பு பல காலமா இருந்த குழப்பத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கு. இந்த முக்கியமான தீர்ப்பு பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.